பிள்ளைகள், இப்போது நாங்கள் சுவாச செயல்முறையில உங்களுக்கு தெரியணும், ஆக்சிஜன் உள்ளடக்கப்பட்டு கார்பன் டை ஆக்சைடு வெளிவிடப்படுகின்றது. அது தொடர்பான செயற்பாடை நாங்கள் இங்க உங்களுக்கு பரிசோதனை ரீதியாக செய்து காட்டப் போகின்றோம். இங்க பாருங்கள், நாங்கள் இங்க பயன்படுத்தப்பட்ட விலங்கு உங்களுக்கு தெரியணும், தவளை. இதை நான் இப்போது இங்க தனியாக வைத்திருக்கிறேன். முதலில் இந்த அமைப்பை உங்களுக்கு விவரித்த பின்பு அதன் செயற்பாடுகளை உங்களுக்கு கூறுகின்றேன். அந்த வகையில பாருங்கள், இங்க எடுக்கப்பட்ட சில பதார்த்தங்கள் உங்களுக்கு தரப்பட்டிருக்கின்றது. இங்க பாருங்கள், இல்ல முதலாவது ஏ என்று குறிப்பிடப்படுவது பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு. உங்களுக்கு தெரியணும், பொட்டாசியம் ஹைட்ராக்சைடானது கார்பன் டை ஆக்சைடை உறிஞ்சக்கூடிய ஒரு பதார்த்தம். அந்த வகையில இங்க முதலாவதாக நாங்க ஏ என்ற போத்தலில் எடுக்கப்பட்டது பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு. அதே நேரம் ரெண்டாவதா நீங்க பாருங்கள், கால்சியம் ஹைட்ராக்சைடு எடுக்கப்பட்டிருக்குங்க. இங்க பாருங்க, பி என்ற இடத்திலையும் அதே நேரம் டி என்ற இடத்திலையும் கால்சியம் ஹைட்ராக்சைடு எடுக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு தெரியணும், கால்சியம் ஹைட்ராக்சைடு என்பது சுண்ணாம்பு நீர், அதாவது இங்க எடுக்கப்பட்டது தெளிந்த சுண்ணாம்பு நீர். இவை என்ன செய்கின்றது, கார்பன் டை ஆக்சைடு வாயுவை உறுதி செய்வதற்கு பயன்படுத்தப்படுற ஒரு பதார்த்தம். அந்த வகையில இது நீங்க பாருங்க, இப்போது தெளிந்த சுண்ணாம்பு நீராக காணப்படுகின்றது. இந்த செயற்பாடு நடைபெறும் போது என்ன மாற்றத்தை நாங்க அவதானிக்கக்கூடியது என்பதை இங்க பார்க்க உள்ளோம். அடுத்தது இங்க சி என்ற இடத்துல நாங்க இந்த இடத்துலதான் இந்த நாங்க விலங்கினை வைக்க போறோம். இங்க நாங்க எடுத்தது தவளை. இதை நாங்க இந்த இந்த போத்தலுக்குள் வைக்க போறோம். அதே நேரத்துல இந்த கால்சியம் ஹைட்ராக்சைடு என்ன மாற்றத்துக்காக இங்க வைக்கப்பட்டிருக்கு என்பதை விளங்கப்படுத்தும் போது நீங்க பாருங்கள், முதல்ல இங்கே இருந்து அதாவது பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு ஆனது இங்க பாருங்க ரெண்டு குழாய்கள் பொருத்தப்பட்டிருக்கு. இதுல ஒரு குழாய் பாருங்க வளியோட தொடர்பு படுத்தப்பட்டிருக்கு, மற்ற குழாய் பாருங்கள் இவ்வாறு எங்க இந்த மாதிரி இணைக்கப்பட்டிருக்கு. இங்க முக்கியமா தெரிந்திருக்கணும், வளியோட தொடுக்கப்பட்டது இந்த பொட்டாசியம் ஹைட்ராக்சைட்டை விட தொடுகையில இருக்குது. காரணம் என்னன்னு சொன்னா, இங்க இருந்து நாங்க வளியில இருக்கிற வாயுவானது உள்நோக்கி போகும்போது அதுல கார்பன் டை ஆக்சைடு இருக்கும். அந்த கார்பன் டை ஆக்சைட்டை இது முற்று முழுதாக என்ன செய்கின்றது, பிற உறிஞ்சக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் பாருங்கள், ஏனைய வழிகள் இந்த நூடாக ரப்பர் குழாய் இந்த நூடாக வரும். இங்க பாருங்கள், ஒரு குழாய்வானது திரவத்தோட தொடுகையில் இருக்கு, அதே நேரம் மறு குழாய் திரவத்துடன் தொடுகையில் இல்லை என்பது தெளிவா இருக்கணும், இந்த கரைசலோட தொடுகையில் என்பது. இவ்வாறே இந்த குழாய்கள் இணைக்கப்பட்டிருக்கு. இதே நேரத்தில் இங்க ஒரு நீர் தொட்டி ஒன்று தரப்பட்டிருக்கு. இது வலி இறுக்கம், இங்க பாத்தீங்களா அனைத்துமே வலி இறுக்கமாக காணப்பட்டிருக்கு. அதே நேரத்துல இங்க பாருங்கள், இதுல உங்களுக்கு இந்த டைப்பினூடாக நாங்க இந்த நீரை திறக்கும் போது, நீர் திருபடியை நாங்க திறக்கும் போது இந்த நீர் வெளியேறும். நீர் வெளியேறும் போது என்ன நடைபெறும்னு சொன்னா உங்களுக்கு தெரியணும், ஒவ்வொன்றுமே ரப்பர் குழாயோட தொடுகையில இருக்க, அப்ப இங்க வெளியில இருக்கிற வழியானது இவ்வாறு ஒவ்வொரு போத்தலினூடாக கடத்தப்படும். ஆகவே இதை தொடர்ச்சியாக நிகழ்த்துவதற்காகத்தான் இந்த நீர் தொட்டி காணப்படுது என்பது தெளிவா இருக்கணும். இப்போது பாருங்கள், இந்த நாங்க இந்த தவளையை இதுல இட்டு அவதானிக்கும் போது உங்களுக்கு முதல்ல தெரிய வேண்டியது, இந்த பி என்ற கால்சியம் ஹைட்ராக்சைடுல நிறமாற்றம் ஏற்படாது. காரணம் என்ன என்பது தெளிவாக இருக்கும். இங்க பொட்டாசியம் ஹைட்ராக்சைடுல கல் கார்பனீர் ஆக்சைடு உறிஞ்சப்பட்டிருக்கும். ஆகவே வார வாயுல என்ன இருக்கு, வழியில கார்பனீர் ஆக்சைடு இல்லை. ஆகவே இங்க நிறமாற்றம் இருக்காது. ஆனால் இங்க பாருங்க, இங்க தவளையை வைத்த பின்பு நீங்க அவதானிக்கக்கூடிய இருக்கும். தவளை என்ன செய்கின்றது, சுவாசிக்கின்றது. சுவாசிக்கும் போது வெளிச்சுவாசத்தினூடாக கார்பனீர் ஆக்சைடு வரும். ஆக இந்த கார்பனீர் ஆக்சைடு என்ன செய்யும், இதுல இருக்கிற இந்த தெளிந்த கால்சியம் ஹைட்ராக்சைட்டை பால் நிறமாக மாற்றும். ஆக இந்த செயற்பாட்டை இப்போது நாங்கள் செய்து பார்ப்போம். பாருங்க பிள்ளைகள், இங்க பாருங்க, தொடர்ச்சியாக இங்க ஏற்படும் போது இந்த மாற்றத்தை நீங்க உலவாக அவதானிக்கக்கூடியதா இருக்கு. பாருங்கள், இந்த பியோட ஒப்பிடும்போது பியில மாற்றம் இல்லை, பாருங்க நிற மாற்றம் இல்லை. ஆனா இங்க பாருங்க, டியில பாருங்க என்னவா இருக்கு, தெளிந்த சுண்ணாம்பு நீர் பால் நிறமாக மாறி இருக்கு. ஆகவே இந்த பரிசோதனையிலிருந்து நீங்க தெளிவாக விளங்கிக் கொள்ளலாம். சுவாசம், சுவாசத்துல உட்சுவாசம் நடைபெறுகின்றது, வெளிச்சுவாசம் நடைபெறுகின்றது. அந்த சந்தர்ப்பத்துல வெளிச்சுவாசத்தின் போது கார்பனீர் ஆக்சைடு வெளிவிடப்படுவது என்பது உறுதியாக்கப்படுகின்றது என்பது தெளிவாக விளங்கியிருக்க வேண்டும்.